கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். உபாகமம் அதிகாரம் இருபத்தி எட்டு வசனம் பதினொன்னு. உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவார். உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவார். பரிபூர்ண நன்மை, அதுல எந்தவித குறையும் இருக்காது. கர்த்தர் நமக்கு கொடுக்கிற நன்மை அரைகுறையாக இருக்காது, அது சரியாக இருக்கும். நம்ம உலக மனிதர்கள்ட்ட ஏதாவது ஒரு நன்மைக்கு நம்ம தேடி போறோம்னா அவங்க கொஞ்சம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் செய்ய முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. சில பேர் வந்து நமக்கு செய்ய முடியாதுன்னே சொல்லிடுவாங்க. ஆனா கர்த்தர் நம்மளுக்கு நன்மை செய்யும்போது அது பரிபூர்ணமாக இருக்கும் என்று உங்களுக்கு இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். மத்தேயு ஆறாவது அதிகாரம் வசனம் முப்பத்தி மூன்று. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும். எவைகளெல்லாம்? உலக பிரமாணமான காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்கிறார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நாம் தேடும் பொழுது நமக்கு பரிபூர்ண ஆசீர்வாதம் உண்டாகும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது, அப்படி நம்ம செய்யும் பொழுது மற்ற ஆசீர்வாதங்களை தானாக அவர் நமக்கு தந்திடுவார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். நம் கர்த்தருடைய பிள்ளையாக வாழும் பொழுது நமக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக அவர் கட்டளையிடுவார். ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என் வாழ்வு நன்மையால் நிறைந்துள்ளதே. ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என் வாழ்வு நன்மை நிறைந்துள்ளதே. ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு தகப்பன் உம்மை போல அல்ல. ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு தகப்பன் உம்மை போல இல்ல. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.